Interlock brick machine plus flyash brick machine ரெண்டும் ஒரே மிஷினில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். Double side mould. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளேருந்து தேயும், அதுக்கடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
Double side.
இது வந்து manual type 200 litre power bank.
Okay.
இந்த மாதிரி பவர் பேங்கில் ரெண்டு டைப் இருக்குது. நிமிஷத்துக்கு 4 ப்ரெஸ்ஸு, ரெண்டாங்க 16 கல் வரும் ஒரு நிமிஷத்துக்கு.
சரிங்க சார்.
பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 8,000லேருந்து 10,000 கல் அடிக்கலாம். இந்த மிஷினரிக்கு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 25 லட்சம் வரலும் மானியத்தோட கடன் தராங்க. மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற வாய்ப்பு எல்லாம் இந்த தொழில். 30 நாள் டெலிவரி டைம்.
30 நாள்.
30 நாள் வாடகை அவங்களுக்கு. நம்ம வந்து 30 நாள் ரெடி பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் இன்டர்லாக்கில் கட்டும்போது 1,50,000லேருந்து 1,70,000 தான் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு சதுரத்துக்கு 70,000 ரூபா மீதி ஆகும்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா mani interlock engineering works தான் வந்திருக்கோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் சார், உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
வணக்கங்க. என் பேர் வந்து பாலசுப்ரமணி.
ம்
நம்ம கம்பெனி நேம் வந்து mani interlock engineering works. இது வந்து சேலத்தில் இருக்குது. சேலத்தில் இருந்து ஓமலூர் போகிற வழியில் 5 கிலோமீட்டரில் மணிப்பால் ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. மணிப்பால் ஹாஸ்பிட்டல் வந்து உள்ளார 1 கிலோமீட்டர், டால்மியா கம்பெனி போகிற வழியில் 1 கிலோமீட்டரில் லொக்கேஷனாக இருக்குது. நம்ம கம்பெனியில் என்னென்ன மிஷினரி பண்ணுறோம் அப்படின்னா interlock brick machine plus flyash brick machine ரெண்டும் ஒரே மிஷினில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த மிஷினரி சம்மந்தமான உங்களுடைய எந்த டவுட்டாக இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சார் இது வந்து இன்டர்லாக் டைம்பாங்க.
ஓகே.
இது இன்டர்லாக் டை 8 இன்ச்சு இல்லையா?
ம்
8 இன்ச்சு 6 இன்ச்சு ரெண்டு இது இருக்குது.
ம்.
6 இன்ச்சு 8 இன்ச்சு ரெண்டு டைங்க. இது வந்து டபுள் சைடு மோல்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளேருந்து தேயும், அதுக்கடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
டபுள் சைடு. சரிங்க சார்.
அப்புறம் கீழே இந்த பக்கம் தேயும், அப்புறம் வந்து அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். அந்த மாதிரி Double use, double side டைம்பாங்க.
ம். okay ஓகே சார்.
இது வந்து இன்டர்லாக் டை.
ம் ம்.
சரிங்களா? இப்போ இது வந்து பான் மிக்சர். வாங்க, இதில் வந்து ரெண்டு சைஸ் இருக்குது.
சரிங்க சார்.
400 லிட்டர் இருக்குது, 600 லிட்டர் இருக்குது. அது வந்து பெரிய சைஸ் 600, சின்னது 400.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா பவர் பேங்கு.
Okay sir.
இது வந்து 400 லிட்டர் கெப்பாசிட்டி பவர் பேங்கு. இது வந்து 200 லிட்டர் பவர். இது வந்து மேனுவல் டைப்பு 200 லிட்டர் பவர் பேங்கு.
Okay.
இந்த மாதிரி பவர் பேங்கில் ரெண்டு டைப் இருக்குது. பான் மிக்சரில் ரெண்டு டைப் இருக்குது.
சரிங்க சார். ஓகே.
அதே மாதிரி நீங்கள் வந்து டை ஒரே சேம், ரெண்டுக்கும் ஒரே சேம் தான்.
ம்.
இப்போ இன்டர்லாக்கோட ப்ளஸ் வந்து நம்ம பிளேயாஸ் பண்ணுறோம்.
சார் இது பிளேயர்ஸ் மிஷினா சார்?
ஆமாம், இது வந்து பிளேயாஸ் மிஷின்.
ஓகே.
இது வந்து 4 கல் வருது.
4 கல். ஆ சரிங்க சார்.
ஆமாம், ஒரு நிமிஷத்துக்கு 4 ப்ரெஸ்ஸு, ரெண்டாங்க 16 கல் வரும் ஒரு நிமிஷத்துக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் வந்து உங்களுக்கு 4 கல் தான் வரும்.
4 கல்.
ஒரு நிமிஷத்துக்கு 4 கல் வரும்.
Okay okay.
இந்த மிஷின் வந்து 6 கல் வருது.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 24 கல் வரும்.
நம்ம சைஸ் ரேட்டு போட்டு.
சைஸ் சேம் தான்.
ஆ
4 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு உயரம், 9 இன்ச்சு நீளம். செங்கல் வந்து நார்மல் சைஸ், எல்லாரும் கொடுக்குற சைஸ்.
ஓகே.
இன்டர்லாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சுனா 8 இன்ச்சு அகலம் இருக்கும், 5 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம் இருக்கும்.
ம். சரிங்க சார். ஓகே.
அதே மாதிரி 6 இன்ச்சு அகலம், 5 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம்.
ம்.
இன்டர்லாக் அந்த மாதிரி 2 சைஸு. இன்னொரு சைஸ் இருக்குது, 9 இன்ச்சு அகலம், 6 இன்ச்சு உயரம், 12 இன்ச்சு நீளம். அந்த மாதிரி வந்து 3, அதில் 3 டைப் இருக்குது. இதில் வந்து ஒன்று தான். டை வந்து சிங்கிள் யூஸ் தான் கொடுப்பாங்க.
Single use.
நம்ம வந்து டபுள் யூஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இது வந்து மற்றவங்க கொடுக்குறத விட நம்ம 4 மடங்கு இதில் கல் அதிகமாக வரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்ல என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்டர்லாக்கில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, இந்த மாதிரி 3 டைப் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு உண்டான மிஷினரி பண்ணுறோம்.
சரிங்க.
அதே மாதிரி ஃப்ளேயர் செங்கல் 4 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு உயரம், 9 இன்ச்சு நீளம். இந்த செங்கல் சிமெண்ட் செங்கல்னு சொல்லுவாங்க. அந்த செங்கல் அடிக்கிற மிஷின் பண்ணிட்டு வரோம்.
சரி. ம்.
ரெண்டும் பண்ணுறோம். ஃப்ளேயாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 8000 10,000 அடிக்கலாம். 2 மாடல் இருக்குது. 6 கல் வர மாதிரி ஒரு மிஷின் இருக்குது, 4 கல் வர மாதிரி ஒரு மிஷின் இருக்குது.
ம்.
நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த மிஷினரிக்கு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 25 லட்சம் வரலும் மானியத்தோட கடன் தராங்க.
ஓகே. ம்.
நீங்களாக வந்து ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ம். சார், இப்போ இந்த பிஸ்னஸ்லாம் யார் யாரெல்லாம் ஆரம்பிக்கலாம்?
இந்த மிஷினரி போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து சிறந்த ஒரு அடிப்படையான தகுதியெலாம் எதுவுமே தேவையில்லை. யார் வேணாலும் போடலாம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய தொழில்நுட்பம் கிடையாது, சாதாரண தொழில்நுட்பம் தான்.
சரிங்க. ம்.
அதெல்லாம் நாங்கள் எந்தெந்த மெட்டீரியல் கலக்கணும், எப்படி கல் அடிக்கிறது, இந்த கல்லை எப்படி கட்டுறது, இந்த கல்லை எப்படி சேல் பண்ணுறது அப்படிங்கிற முதல் கொண்டு நாங்களே கைட் பண்ணிடுவோம்.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து இது எந்தெந்த ஊரில் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே செய்யலாம். எல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஓரளவுக்கு இப்போ கர்நாடகாவிலேயும் 4-5 மிஷின் கொடுத்துருக்கோம், ஸ்ரீலங்காவில் போட்டுருக்கோம், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் போட்டுருக்கோம்.
சரிங்க. ம்.
இந்த மாதிரி இப்போ எல்லாம் பரவலாக போயிட்டுருக்கு.
ம்.
அதனால எல்லாருமே இந்த தொழில் செய்யலாம்.
ஓகே. இப்போ வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்?
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 10 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய தொழில் நீங்கள் எங்கே தொடங்கினாலும் கிடைக்காது.
ம். சரிங்க. ம்.
ஆனால் இந்த தொழிலில் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இந்த தொழில் இருக்குது. சரிங்களா?
ம்.
அதனால் வந்து இது மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா மாதம் 1 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த தொழில் வந்து ஒரு நல்ல தொழிலாக இருக்குது.
ம். ம்.
இதுக்கு வந்து மெட்டீரியலுக்கு ஓடணும், ஓடியாரணும், தொலைவணுங்கிறதுலாம் கிடையாது. எல்லாம் அங்கங்கே கிடைக்கும் மெட்டீரியல்.
ம்.
எம்சாண்டு பீசாண்டு கிடைக்கிற இடத்துலையே இந்த மெட்டீரியல் கிடைக்கும்.
ஓகே.
பிளேயர்ஸு நிலக்கரி சாம்பல்ங்கிறது தான் பிளேயர்ஸ்ங்கிறது. இது வந்து நெய்வேலியில் இருக்குது, மேட்டூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் எங்கே அவங்கவுங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கோ அங்கே அந்த பிளேயர்ஸை போட்டுக்கலாம்.
ஓகே.
ஒரு சில இடத்துல பிளேயர்ஸ் கிடைக்கலனாலுமே தேவையில்லை.
ஃப்ளை ஆஷ்ன்றதுல என்ன சார் சொல்லுங்க?
பிளேயர்ஸுங்கிறது வந்து நிலக்கரி வந்து எரிக்கிறாங்க இல்லைங்களா, அதில் வர வேஸ்ட் சாம்பல் தான் பிளேயர்ஸுங்கிறது.
ம். வேஸ்ட். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டுக்கும் அதுதான் மூலப்பொருளாக போகுது.
ம்.
அதனால் அந்த வேஸ்ட் பொருள் வந்து இப்போ வந்து பிளேயர் செங்கல் அடிக்கிறதுக்கு, பிளேயர்ஸ்லாம் இன்டர்லாக் அடிக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் இப்போ வந்து மெட்டீரியல் ஆகிடுச்சு. அதனால் அது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ம்.
சப்போஸ் கிடைக்க முடியாத இடத்துல அது போடாமே அடிக்கிறாங்க, நல்லது.
ம்.
அதுக்கு பதிலாக வந்து பாண்டிங் ஆயில் ஒன்று வந்து பாண்டிங் போடும்போது இது பண்ணுவாங்க இன்ஜினியர்ஸ் வந்துருவாங்க. அந்த மாதிரி பாண்டிங் ஆயில் இருக்குது, அந்த ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மிஷினில் வந்து எவ்வளோ கல் வரைக்கும் நம்ம இது பண்ணலாம் சார், ப்ரொடக்ஷன் பண்ணலாம்?
இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து இன்டர்லாக் வந்து 1000லேருந்து 1500 கல் அடிக்கலாம். 6 இன்ச்சு கல், 8 இன்ச்சு கல் 800லேருந்து 1200 வரலாம் அடிக்கலாம்.
சரிங்க. ம்.
அது வந்து மேனுவலுக்கு 200 கல் கம்மியாக இருக்கும், ஆட்டோமேட்டிக்கு 200 300 சேர்த்து அடிக்கலாம்.
சரிங்க.
இந்த மாதிரி இந்த கல் எப்படி அடிக்கிறது அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே.
அதெல்லாம் இது வந்து நம்ம மிஷின் வந்து ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துருவோம்.
சரிங்க.
ஸ்ரீலங்காவில் ஓடிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் போய் அங்கே ஃபிட் பண்ணவும் இல்லை, அவங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரவும் இல்லை.
ம்.
எல்லாமே வந்து வீடியோ கால்லேயே ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுத்தோம். இதே மாதிரி ஃபோன் பண்ணார் ஸ்ரீலங்காவிலேருந்து.
ம்.
அப்புறம் சென்னையில் அவர் ஃப்ரெண்டு இருந்தார், அவர்கிட்ட போய் பார்த்தோம். எல்லாம் பேசி அட்வான்ஸ் கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு மாதத்தில் ரெடி பண்ணுறோம். சென்னையில் கொண்டு போய் கொடுத்தோம். அவங்க வாங்கி கொண்டு போயிட்டாங்க. அங்கே போகும்போதே ஓஸ் எல்லாம் நாங்கள் நம்பர் போட்டு கொடுத்துட்டோம். A1 A2 அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டோம். அதெல்லாம் ஃபிட் பண்ணி நல்லா ஓடிட்டு இருக்கு. 1.5 வருஷமாக ஆகுது. அவங்க வந்து ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு 200 வீடு கட்டுற மாதிரி 2 அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு டை முடிஞ்சிட்டு இப்போ ரெண்டாவது டைக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டாவது டை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 10 நாள் அந்த டை அங்கே போயிடுச்சு.
சரிங்க சார். இப்போ இந்த மிஷின் வந்து வாங்குறாங்க, சர்வீஸ் வாரண்டி எப்படி?
அதெல்லாம் நம்ம வந்து பண்ணித்தரோங்க.
ம்.
மோட்டருக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி இருக்குது. மற்ற பொருளுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு பக்காவாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் நாங்கள் பே பண்ணிக்குவோம். பேரிங் ஸ்டக் ஆகிடுச்சு அதை சரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்களே பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம வரணுங்கிறது இல்லை. அப்படி நம்மளை கூப்பிட்டாலும் நாங்கள் போய் செஞ்சு கொடுப்போம்.
ம்.
அது பார்த்திங்கன்னா டை திருப்பி போடுறது, டை மாற்றுறது, அந்த மாதிரி வேலைக்கு தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
ம். சரிங்க.
அதுவும் ஒரு சில பேர் அவங்களே பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட 95% சர்வீஸ் வராது இந்த மிஷினில். எல்லாம் பக்காவாக வராது.
சரி, எந்த ஃபால்ட்டும் வராது.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லாம் எந்த இடத்துல பிரச்சனை வருமோ அதுக்கு உண்டானது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.
மிஷினோட வாரண்டி 5 வருஷங்களா? மினிமம் 5 வருஷங்களா?
இல்லை இல்லை, மிஷினுக்குலாம் வாரண்டி இல்லைங்க. அது ஒரு 10-15 வருஷம் வரும் மிஷினு.
ம். சரிங்க.
வந்து சின்ன சின்ன வேலை நடக்கும். இப்போ கார் வாங்குறோம் இல்லையா, கார் வாங்குறோம், வாங்கின உடனே என்ன பண்ணுறோம், ஒரு சர்வீஸ் 2 சர்வீஸ் அவங்க பண்ணி கொடுப்பாங்க ரீசெண்டுக்கு.
ஆனால் நீங்கள் வந்து சர்வீஸ். ஆமாம். சரிங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன பொருள் போயிட்டே இருக்கும், மாற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, 10 வருஷம் 15 வருஷம் ஓடிட்டு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது லைஃப் வரும் மிஷினுக்கு.
சார், இப்போ இந்த மிஷின் யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஃபுல்லாகவே நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா இது எப்படி இது பண்ணி இது சர்வீஸ்
அதான் பக்காவாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சர்வீஸ் பண்ணிடுவீங்க? ம்.
சர்வீஸ்லாம் நாங்கள் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க அப்படின்னா நாங்கள் இன்றைக்கே வர முடியாது. நீங்கள் இன்றைக்கி சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா நாங்கள் உங்களை ஃபோன்லேயே ரெடி பண்ணுவோம்.
சரிங்க.
உங்களால் முடிஞ்சால் பண்ணுவீங்க, இல்லை நாளைக்கு காலையில் நாங்கள் ஆள் மற்றபடி வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எனக்கு வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.
ம்.
நாளைக்கு வரீங்கன்னா எனக்கு நைட்டே ஃபோன் பண்ணிவிட்டு எங்கே இருக்கீங்க என்ன ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களை ரிசீவ் பண்ணி அனுப்பிச்சி விட்டு சரியாக இருக்கும்.
சரிங்க சார். இப்போ ஒரு மிஷின் ஆர்டர் பண்ணுறாங்க வெளியூர்லேருந்து, எத்தனை நாளில் டெலிவரி பண்ணுவீங்க?
30 நாள் டெலிவரி பண்ணிடுவோம்.
30 நாள்.
30 நாள் வாடகை அவங்களுக்கு. நம்ம வந்து 30 நாள் ரெடி பண்ணிடுவோம்.
ம்.
25லேருந்து 30 நாள் ரெடி பண்ணிடுவோம். அவங்க பே பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம போய் அங்கே வந்து பக்காவாக செக் பண்ணி கல் அடித்து காட்டுற வரலும் நம்ம
இது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குங்களா இல்லை எப்படி ஃபுல் கேஷுங்களா?
இஎம்ஐலாம் கிடையாது, ஃபுல் கேஷ் தான்.
Full cash.
Full cash தான். இந்த மிஷினுக்கு லோன் தராங்க கவர்மெண்ட்டு, 30% மானியத்தோடு தராங்க.
Okay okay ஓகே.
சரிங்களா?
ம்.
நீங்கள் வந்து நீங்களாக லோன் ரெடி பண்ணாலும் சரி, இல்லை நாங்கள் ரெடி பண்ணி தரதா இருந்தாலும் லோன் ஆஃபீஸ் இருக்காங்க, ரெடி பண்ணி வாடகை உங்களுக்கு தாங்க.
இது ஃப்ரீ ஷிப்பிங்லாம் இருக்குங்களா
வண்டியில் வந்து வாடகை உங்களுக்கு தான்.
சார்? இப்போது மண் பிரிக்கும் சிமெண்ட்டுக்கும் என்ன சார் இது?
மண்பிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் தான் வித்தியாசம். ஒரே மிஷின் தான், மெட்டீரியல் மாற்றி போட்டு அடிக்கலாம்.
ம்.
அது அதுக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து இப்போ என்ன இன்டர்லாக்கில் வந்து காங்கிரீட் போட்டு அடிக்கணும்னா அதுக்கு ஒரு அளவு இருக்கும்.
சரிங்க சரிங்க.
மண்ணில் அடிக்கணும்னா அதுக்கு ஒரு அளவு இருக்கும்.
ம்.
அவ்வளோதான், மெட்டீரியல் மட்டும் தான் வித்தியாசம். ரெண்டு மிஷின் ஒன்று தான்.
சார் இப்போது டை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் மாத்திர மாதிரி இருக்கும் சார்?
இன்டர்லாக் டை வந்து நாங்கள் 1 லட்சம் கல்லு கேரண்டி கொடுக்குறோங்க.
சரிங்க.
1 லட்சம் கல்லுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும்.
ம்
பிளேயர்ஸ் செங்கலுக்கு அடிக்கிற அந்த டை பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல 5 லட்சம் கல் 6 லட்சம் கல் தான் கொடுக்குறாங்க. நாங்கள் 15 லட்சம் கல்லுலேருந்து 20 லட்சம் கல் வரலாம் அடிக்கிறோம் நம்மகிட்ட இருக்கிற டை.
ம்.
நீங்கள் அந்த டையை வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
சரிங்க.
அது வந்து 4 தடவை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மற்ற இடத்துல ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். நம்மளுக்கு வந்து 4 டைம் 4 டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மிஷின் வாங்குறவங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நல்லா இருக்கும்.
இன்டர்லாக் பிரிக்ஸுக்கும் செங்கலுக்கு என்ன சார் வித்தியாசம்?
இன்டர்லாக் பிரிக் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வீடு கட்டுறதுக்கு 2 லட்சத்துலேருந்து 2,50,000 ரூபா வரலும் செலவாகுது இன்னைய டேட்டில்.
ம். சரிங்க.
அதே வந்து நீங்கள் இன்டர்லாக்கில் கட்டும்போது 1,50,000லேருந்து 1,70,000 தான் ஆகும். குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு சதுரத்துக்கு 70,000 ரூபா மீதி ஆகும். அதனால வந்து மக்கள் வந்து இப்போ இன்டர்லாக் வந்து விரும்பி கட்டிட்டு இருக்காங்க. இந்த தொழில் செய்கிறவங்க இன்டர்லாக் மிஷின் போடுறதுக்கு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இன்டர்லாக் பிரிக் போட்டு அடிக்கும்போது ஒரு கல்லுக்கு வந்து உற்பத்தி செலவுன்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 22 ரூபா தான் செலவாகும்.
ம்
சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் சேல்ஸ் இருக்கும். நம்ம குறைஞ்சபட்ச வருமானம் ஒரு கல்லுக்கு 8 ரூபா இருக்கும். ஒரு நாளைக்கு 1000 கல் அடிக்கும்போது 8,000 ரூபா நமக்கு லாபம் இருக்கும்.
ம். சரிங்க.
சரிங்களா? இன்டர்லாக்கில் அந்த மாதிரி. அதே வந்து ஃப்ளேயாஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 6000லேருந்து 8000 கல் அடிக்கலாம். 4 கல் அடிக்கிற மிஷின்.
ம்.
அந்த ஃப்ளேயாஸ் செங்கல் மிஷினில் அதை அடிக்கும்போது ஒரு 6000 கல் ஒரு நாளைக்கு அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கல்லுக்கு 1 ரூபாயிலேருந்து 1.5 ரூபா இருக்கும். குறைஞ்சபட்சம் 6000லேருந்து 9,000 ரூபா வரலும் வருமானம் இருக்கும். அப்படிங்குள்ள இவங்க வந்து 10 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழிலை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் குறைஞ்சபட்சம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வருமானம் இருக்கும்.
ஓகே.
நான் சொல்கிறது வந்து பொய்யோ மிகைப்படுத்தியோ சொல்லலை. இந்த தொழில் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களே விசாரிச்சுட்டு இந்த மிஷின் வாங்க முன் வந்தால் போதும். சரிங்களா?
ம். பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஒன்றும் ஆரம்பிக்கலாம் சார் சொல்கிறாரு. சார் வேறு என்ன சார் நம்ம வியூவர்ஸ் சொல்ல வரீங்க?
நீங்கள் வந்து தொழில் செய்யணுங்கிற ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும்.
ம்.
இந்த தொழில் பண்ணுறதுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. இந்த தொழில் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு மானியத்தோட லோன் தராங்க.
ஓகே.
நீங்கள் வந்து மாவட்ட தொழில் மையத்தில் முத்ரா திட்டம் இருக்குது, PMEGPன்னு ஸ்கீம் இருக்குது, பாரத பிரதமர் திட்டம். இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து லோன் வந்து கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டு உங்களுக்கு லோன் தராங்க. இத்தனைக்கும் 30% 35% மானியத்தோடு தராங்க. அதனால் நீங்கள் வந்து நீங்களாக லோனுக்கு ரெடி பண்ணாலும் நான் உங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இல்லை நாங்களே லோன் வாங்கி தரணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தாலும் எங்ககிட்ட லோன் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்ககிட்ட உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவோம். அவங்க வந்து கமிஷன் வாங்குவாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அது போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் லோனு. அதனால் நீங்கள் வந்து இந்த மிஷினரி இன்னைய காலகட்டத்தில் ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 1 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில், ரொம்ப அரிதான தொழில். அதில் இந்த தொழில் ரொம்ப நல்ல தொழில். அதனால் நீங்கள் தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த தொழிலுக்குள்ளே வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
இன்டர்லாக் சம்மந்தமாக எல்லாமே வந்து சார் சொல்லியிருப்பார். சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். காண்டாக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போம். உங்கள் சாயருண். பாய்.